வணக்கம். THENMOZHI SALEM. திருக்குறள் தினம் ஒரு அதிகாரம். அதிகாரம் 7, மக்கட்பேறு. குறள் எண் 61. பெறுமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. குறள் விளக்கம்: நாம் பெறும் செல்வங்களில் எல்லாம் அறிவுடைய மக்களை பெறுவதை விட சிறந்த செல்வம் வேறு இல்லை. குறள் எண் 62. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடை மக்கட்பெறின். குறள் விளக்கம்: பழியை உண்டாக்காத மக்களை பெறுகின்றவர்க்கு ஏழு பிறவியிலும் துன்பங்கள் தொடராது. குறள் எண் 63. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையான் வரும். குறள் விளக்கம்: தனக்கு உரிமையானவர் என்று பெற்றோர் கூறும் பிள்ளைகள் அவர்தம் வினை பயனாலேயே பிறக்கின்றனர். குறள் எண் 64. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூழ். குறள் விளக்கம்: தம் குழந்தைகள் பிசைந்த கூழானது பெற்றோருக்கு அமுதத்தை விட இனிமையாக இருக்கும். குறள் எண் 65. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குறள் விளக்கம்: தம் மக்கள் உடலை தொடுவது விளையாடுவது பெற்றோர் உடலிற்கு இன்பம். அவர் பேசுவதை கேட்பது காதுகளுக்கு இன்பம். குறள் எண் 66. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். குறள் விளக்கம்: தம் மக்களின் மழலைச் சொற்களை கேட்காதவர்களே குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவார்கள். குறள் எண் 67. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். குறள் விளக்கம்: தந்தை தன் மகனுக்கு ஆற்ற வேண்டிய கடமை அவனை சான்றோர்களின் சபையில் முன்னவனாக இருக்க செய்வதே ஆகும். குறள் எண் 68. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. குறள் விளக்கம்: தம்மைவிட தம் மக்கள் அறிவுடையவர்களாக இருப்பது இவ்வுலகின் மனிதர்களுக்கெல்லாம் இன்பம் பயப்பதாகும். குறள் எண் 69. ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய்.
குறள் விளக்கம்: தன் மகனை சிறந்த அறிவுடையவன் என்று கேட்கும் தாய் அவனை பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சியை விட அதிகம் இன்புறுவாள். குறள் எண் 70. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். குறள் விளக்கம்: மகன் தந்தைக்கு ஆற்ற வேண்டிய உதவி என்னவென்றால், இவனை பெறுவதற்கு இவன் தந்தை என்ன தவம் செய்தானோ என்று அனைவரும் சொல்லும்படி செய்வதே ஆகும்.